Hello குட்டீஸ், welcome to my channel. கதை கேட்க ரெடியாக இருக்கீங்களா? இந்த கதையுடைய பேர் ராஜாவும் நல்ல மனசும். இந்த டைட்டில். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு ஊரில் ஒரு ராஜா இருந்தாராம். அவர் செம வசதியாம், இந்த நாட்டையே ஆள்ற ராஜாவாம் அவர். அப்போ ஒரு நாள் என்ன பண்ணுவாராம், அவருக்கு ஒரு பையன் இருந்திருக்கிறான். அப்போ அந்த பையனுக்கு என்ன பண்ணியிருக்கு, ஒரு குறை இருந்திருக்கு. அது என்ன குறைன்னா, கூணு விழுந்திருக்குமா அந்த பையனுக்கு. அதை நினச்சே ராஜா கவலைப்பட்டுக்கிட்டே இருப்பாராம். நம்மளுக்கு இவ்வளோ வசதி வாய்ப்பு இருந்து நம்ம இந்த நாட்டை ஆள்றதுக்கு நம்ம பையனுக்கு இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லி கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தாராம். அப்போ ஒரு நாள் அங்கேருந்து ஒரு டாக்டர் வந்திருக்காரு. டாக்டர் வந்து அவர் சொல்லியிருக்காரு, டாக்டர்கிட்ட கேட்டிருக்காரு, இந்த மாதிரி நாங்கள் எல்லா இடத்துக்கும் கூட்டிகிட்டு போனோம், எங்கெங்கெல்லாம் போய் பார்த்தோம், இந்த கூணு நல்லா ஆகலையே, இதுக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்டிருக்காங்க அந்த டாக்டர்கிட்ட. கேட்டதுக்கு அப்போ நான் ஒரு வழி சொல்கிறேன், இந்த மாதிரி ஒரு ராஜா படத்தை வரைஞ்சதை எடுத்துக்கொண்டே அவன் படுக்கிற ரூமில் மாட்டி விட்டுருங்க. அப்போ அவன் தூங்கும்போது முழிக்கும்போது அந்த படத்தை பார்த்து பார்த்து நிமிர்ந்திருக்கிறத பார்த்து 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 அவனுக்கு கூணு உள்ளது நல்லா ஆயிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி அப்படியே நான் செய்கிறேன்னு சொல்லிட்டு டாக்டர் போயிட்டாராம். அதோட என்ன பண்ணியிருக்கான் ராஜா, அந்த மாதிரி படத்தை வரைஞ்சி பெருசாக கொண்டே அவன் ரூமில் மாட்டிட்டானான். அப்போ இந்த பையன் தூங்கும்போது தூங்கும்போது ஒவ்வொரு நேரமாக எடுத்து எந்திரிச்சு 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 பார்த்து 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 அவனுக்கு அந்த கூணு விழுகிறது நல்லா ஆயிடுச்சான். நல்லாவும் ராஜாவுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சான். பரவாயில்லையே, நம்ம பையனுக்கு எவ்வளவோ எல்லா இடத்துலையும் பார்த்தோம், நல்லா ஆயிடுச்சே, மெயினாக போய் இந்த டாக்டரை நம்ம போய் பார்க்கணும் அப்படின்ட்டு டாக்டரை போய் பார்க்க போயிருக்காங்க. பார்க்க போயில, வாங்க ராஜா, என்னாச்சு பையனுக்குன்னா, பையன் நல்லா ஆயிடுச்சு, இந்தா கூட்டிகிட்டு வந்திருக்கேன் பையனை அப்படின்னு காட்டவும், நல்லா ஆயிடுச்சு அப்படின்னவும், இந்தாங்க உங்களுக்கு தக்க தங்க காசெல்லாம் நான் தர்றேன் வச்சுக்கோங்க, நீங்கள் என் பிள்ளைய காப்பாற்றி கொடுத்துட்டீங்க, என் நாட்டுக்கு ஆள் இல்லைன்னு நினச்சேன், ஆனால் என் பிள்ளைய நீங்கள் காப்பாற்றி கொடுத்ததுக்கு உங்களுக்கு தக்க தன்மானம் தரேன்றதுக்கு, எனக்கு அந்த தன்மானம்லாம் வேணாம், நாணயம்லாம் வேணாம், நான் வந்து காப்பாற்றலை, உங்களுக்கு ஐடியா கொடுத்தேன், நீங்கள் பண்ணுனீங்க, இந்த காசை இல்லாத ஏழைகளுக்கு கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டாரான் டாக்டர். சரின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்கான், ஒரு கிராமத்துக்கு ஒரு ஊருக்கு போயிருக்கான், ஒரு வேற ஊருக்கு ராஜா கூப்பிட்டு போயிருக்கான் பையனை. அப்போ கூட்டிகிட்டு போயில அங்கே பார்த்தா அந்த ஊரில் ஒரு ராணியாம், அந்த ஊருக்கு உள்ள ராணியா, ராஜா ராணியோடைய பொண்ணா அது ராணி அந்த ஊருக்கு. அப்போ அந்த ராணிக்கு மாப்பிள்ளை பார்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க. அப்போ 3 ஊர் ராஜாவுடைய பையங்களையும் கூட்டிகிட்டு வந்து வச்சுருக்காங்க. வைக்கவும் அப்போ நான் தான் கட்டுவேன் நீ தான் கட்டுவேன்னு அவள் அவ்வளோ ஒரு அழகையும் அந்த பொண்ணு ராணி. அப்போ நான் தான் கட்டுவேன் நீ தான் கட்டுவேன்னு போட்டி போட்டிருக்காங்க. அப்போ இந்த ராணி என்ன சொல்லியிருக்காங்க, ராணியுடைய ராஜாவுடைய மக அப்பா ராணியுடைய அப்பா என்ன சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி என் பொண்ணுக்கு நான் ஒரு போட்டி வைக்கிறேன், இந்த 3 ராஜா பசங்களுக்கும் ஒரு போட்டி வைக்கிறேன், என் பொண்ணை யார் கட்டுறாங்கன்னு பார்க்கலாம் அப்படின்னும் சரி போட்டியை வைங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. போட்டி ஒரு போட்டி வச்சுருக்காங்க ஃபஸ்ட்டு உள்ள ராஜா பையனுக்கு. என்னன்னு கேட்டால், இந்த மாதிரி என் பொண்ணை நான் தந்தேன்னா நீங்கள் நாட்டுக்காக வீட்டுக்காக என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டதுக்கு, நான் வந்து நாட்டுக்காக நான் செய்ய மாட்டேன், ஆனால் என் வீட்டுக்காக நான் வந்து அந்த என் ஒய்ஃபை நல்லா பார்த்துக்குவேன், ராணியை நல்லா பார்த்துக்கிட்டு நான் அந்த வீட்டு நாட்டுக்கு ராஜாவாக இருப்பேன்னு சொல்லியிருக்கான். சரின்னு சொல்லிட்டு ரெண்டாவது அவன்கிட்ட கேட்டிருக்காங்க, நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, நான் நாட்டுக்காக செய்ய மாட்டேன், எனக்காக நான் செய்வேன், என் ராணி ராஜாவாகி எனக்காக நான் பார்த்துக்குவேன்னு சொல்லியிருக்கான். சரின்ட்டு மூணாவது அவன்கிட்ட கேட்டிருக்கான் ராஜாட்ட, யாரு கூணு விழுந்து நல்லாயி வந்தானே அவன்கிட்ட கேட்டிருக்காங்க. அப்போ அவன் சொல்லியிருக்கான், நான் வந்து ராஜாவானா ராணியை கல்யாணம் பண்ணி நான் ராஜாவானானா நான் வந்து நாட்டுக்காக தான் செய்வேன், இல்லாத எளிய மக்களுக்கும் ஃபஸ்ட்டு உணவளிப்பேன், அவங்களுடைய என்ன தேவையோ அதை நான் பூர்த்தி செய்வேன், அதுக்கப்புறம் தான் நம்ம வீட்டை பார்ப்பேன்னு சொன்னானா. எல்லாரும் கை தட்டி மகிழ்ச்சி பண்ணி என் பொண்ணை உங்களுக்கே நான் தரேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாராம். அதோட சந்தோஷமாக கல்யாணம் ஆகி ராஜா போய் ராணியோட வாழ்ந்தாராம். இந்த கதையோடைய அர்த்தம் வந்து, ராஜா வந்து நம்மளுக்குள்ள சாப்பாட்டை நம்மளுக்கு இல்லாட்டாலும் 4 பேருக்கு கொடுக்கணுன்ற மனசு சொல்கிறாரு பார்த்தீங்களா? இதுதான் இந்த கதையோடைய அர்த்தம் குட்டீஸ். நம்மளுக்கு இல்லாட்டாலும் 4 பேருக்கு கொடுத்து உதவணுன்ற மனசு வருதுல்ல, அதுதான் நல்ல மனசு அந்த ராஜாவுக்கு. இதுதான் இந்த கதையோடைய அர்த்தம். பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே போய் பெல் பட்டன் அமைக்குங்க. பாய்.